ஹாய், வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பச்சடி செய்து காட்ட போகிறேன். அதாவது எங்கட பக்கம் இதை பச்சடி என்று சொல்லுவாங்க. ஒரு சட்னி மாதிரி அரைச்செடுக்க போகிறேன். வாழைக்காய் தோல் சீவினது இந்த இருக்குது. இது வந்து ஒரு 200 கிராம் மாதிரி வரும். 3 உள்ளி வச்சிருக்கிறேன், பச்சை மிளகாய் 3 வச்சிருக்கிறேன். நான் இதை அவிச்செடுக்க போகிறேன். அதாவது எப்படி அவிச்செடுக்க போகிறேன்னா, சோறு ரைஸ் குக்கர் புழுங்கும் போது அதுக்கு மேலே வச்சு நான் இதை அவிச்செடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, ரைஸ் குக்கரில் சோறு புழுங்கி கொண்டிருக்குது. இப்போ நான் இதை மேலால் வச்சு அவிக்க போகிறேன். அதே நேரம் இந்த உள்ளியையும் வைக்க போகிறேன், இந்த பச்சை மிளகாயையும் வச்சு மூடி விட போகிறேன். இந்த பாருங்க, அப்பதே அவிச்செடுத்த வாழைத்தோல், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாத்தையும் போட்டுட்டேன். இப்போ நான் இந்த ஒரு அரை கைப்பிடி அளவு தேங்காய் படுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் போட போகிறேன். இந்த பாருங்க, 12 மிளகு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதையும் போட போகிறேன். உப்பு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ உப்பு இதால் ஒரு ஸ்பூன், இந்த ஸ்பூனால் போட போகிறேன். போட்டுட்டு அரைக்க போகிறேன். இதை பாருங்க, நான் இறக்கி எடுக்க போகிறேன். இப்போ நான் இதையெல்லாம் இறக்கி எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ பாருங்க, நான் தேசி புளி விட்டு எடுக்க போகிறேன். என்னட்ட ஃப்ரெஷ் தேசி புளி இல்லாத வடிவாக நான் போத்த தேசி புளியைத்தான் விட்டு எடுக்க போகிறேன். 1 டீஸ்பூன் அளவு விட்டுட்டு பிசைஞ்சு எடுக்க போகிறேன்.
லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் தான்.